இந்த ஆஷுரா நோன்பு குறித்த சில சந்தேகத்தையும் நாம் நிவர்த்தி செய்ய வேண்டியிருக்கிறது. மக்களிடத்தில் சில சந்தேகங்கள் இன்றைக்கும் இருக்கிறது. என்னன்னு கேட்டால், முஹர்ரம் மாதத்தில் ஒன்பது பத்து நோன்பு வைப்பது சுன்னத், இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஒருத்தர் வந்து ஒன்பதாவது நாளில் நோன்பு வைக்க மிஸ் பண்ணிட்டார், ஒன்பதாவது நாளில் நோன்பு வைக்கலை, பத்து பதினொன்று வச்சுக்கலாமா? ஏன்னா வந்து அந்த ஒரு நாள் மட்டும் தானே நோன்பு வைக்கக்கூடாது, பத்தாவது நாள் மட்டும் நோன்பு வைப்பது தான் யூதர்களுக்கு ஒத்து நடக்கிற மாதிரி இருக்குது, அவங்கள பின்பற்ற மாதிரி தெரியுது. அப்போது பத்து பதினொன்று நோன்பு சேர்த்து வைக்கலாம்ல, இப்படி வைக்கலாம் என்றும் சில பேர் ஃபத்வாவும் கொடுத்துருக்குறாங்க. நோன்பு ஒன்பது பத்து வைக்க முடியலன்னா நீங்கள் பத்து பதினொன்று வச்சுக்கிறீங்க, இப்படி வேற மார்க்க அறிஞர்கள் என்கிற போர்வையில் இப்படி ஃபத்வா வேற கொடுத்துருக்குறாங்க. ஆனால் உண்மை நிலை என்னவென்றால், ஹதீஸுகளை அந்த ஹதீஸை எந்த ஹதீஸில் ஒன்பதாவது நாள் நோன்பு வைப்பேன் ரசூலா சொல்கிறாங்களோ அந்த ஹதீஸை ஒருத்தர் சிந்திச்சு பார்த்தாலே பதினொன்றில் நோன்பு வைக்கக்கூடாதுங்கிறது விளங்கிடும். அதாவது இந்த ஆசுராவுடைய நோன்பை பதினொன்றில் வைக்கக்கூடாது அப்படிங்கிறது தெல்ல தெளிவாக விளங்கிக்கலாம். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இந்த செய்தியை பற்றி சஹாபாக்கள் கேட்கும்போது, இந்த பத்தாவது நாள் நோன்பு பற்றி கேட்கும்போது ரசூலா என்ன சொன்னாங்க? யூதர்களுக்கு ஒத்து இது இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ரசூல்லா சொன்ன வார்த்தை தான், இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருடம் உயிரோடு இருந்தால் ஒன்பதுல நோன்பு வைப்பேன்டாங்க. ஆனால் அடுத்த வருஷம் அவங்க உயிரோடு இல்லை, அது ஒரு விஷயம். இருந்தாலும் ரசூல்லா சொல்லிட்டாங்க, அவங்க வார்த்தை முந்தி விட்டது. ஆனால் ரசூல்லா என்ன செஞ்சிருந்திருக்கணும்? இவங்க பதினொன்னுலேயே வைக்கலாம்னு சொன்னா என்ன செஞ்சிருக்கலாம்? அப்படியா, அப்ப அடுத்த வருஷம் ஏன் ஒரு வருஷத்துக்கு தள்ளி போட தேவையில்லை, இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருடம் நான் ஒன்பதுல நோன்பு வைப்பேன் ஏன் சொல்லணும்? சொல்ல தேவையில்லை. அடுத்த பதினொன்று வரப்போகுதே, பதினொன்று விட்டு நம்மளை விட்டு போகலை தானே. அப்ப ரசூல்லா என்ன செஞ்சிருக்கலாம்னா, வரக்கூடிய பதினொன்னும் சேர்த்து நோன்பு வைப்பேன் என்று சொல்லியிருக்கலாம். அப்படி வைப்பது அனுமதியாக இருக்குமே ஆனால். ஆனால் ரசூல்லா என்ன செஞ்சாங்க? ஏன் ஒரு வருஷத்தை தள்ளி போடுறாங்க? இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருடம் உயிரோடு இருந்தால் ஏன் நோன்பு ஒன்பதுல நோன்பு வைப்பேன்டாங்க? கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். எதையுமே கண்மூடித்தனமாக அவங்க சொல்லிட்டாங்களே இவங்க சொல்லிட்டாங்கன்னு பின்பற்றக்கூடாது. அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அமலை எப்படி செய்ய சொன்னார்களோ அப்படித்தான் செய்ய வேண்டும். வணக்க வழிபாடுகளை நம்மளுடைய சுய அந்த சிந்தனைகளை சுய விருப்பங்களை வந்து என்ன செஞ்சிடக்கூடாது, புகுத்தி விடக்கூடாது. அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அல்லாஹுவின் மாதமாக என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு சிறப்புமிக்க புனிதமிக்க மாதம் என்று அல்லாஹ்வே குர்ஆனில் சொன்ன ஒரு மாதமாக இருக்கக்கூடிய இந்த முஹர்ரம் மாதத்தை நம்முடைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பலர் எப்படி கொண்டு போயிருக்காங்க தெரியுமா? அதை நாம் இந்த இடத்துல சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். எப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னா, ஏதோ ஒரு துக்க மாதம் மாதிரி அனுஷ்டிக்கக்கூடிய நிலைமையை பார்க்கிறோம். பிற சமூக மக்கள்கிட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் சில மாதங்களை ஏதோ ஒரு பீடை மாதம் மாதிரியும் சில சில க நல்ல காரியங்கள்லாம் செய்யாத சில மாதங்கள் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு மாதமாக இந்த முஹர்ரம் மாதத்தை அனுஷ்டிக்கக்கூடிய அளவுக்கு முஸ்லீம்களில் பலர் இருப்பதை பார்க்கிறோம். அதிலும் குறிப்பாக அவர்கள் சொல்லக்கூடிய காரணம் என்ன தெரியுமா?
நம்முடைய சமுதாயத்தில் முஸ்லிம்கள் போர்வையில் இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் ஷியாக்கள், அவங்களுடைய கொள்கையினுடைய தாக்கம் தான் இன்றைக்கு நம்மிடத்திலையும், அதாவது இன்றைக்கு நம்மளுடைய இஸ்லாமிய சமுதாயத்திலே சுன்னத்துவல் ஜமாத் என்று சொல்லக்கூடிய மக்களிடத்திலையும் அதனுடைய தாக்கம் இருக்கிறது. இந்த ஷியாக்களுடைய கொள்கை என்ன, அவங்களுடைய இந்த மாதத்தை பற்றி நம்பிக்கை என்னென்றால், இந்த ஆஷுரா தினம் முஹர்ரம் மாதத்தினுடைய பத்தாவது நாள்ல அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பேரனார் ஹுசைன் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். கர்பலா என்ற இடத்திலே படுகொலை செய்யப்பட்ட அந்த ஒரு காரணத்துக்காக இந்த மாதத்தையே துக்கம் அனுஷ்டிக்கக்கூடிய அளவுக்கு, குறிப்பாக இந்த முதல் பத்து பத்து நாட்களும் ரொம்ப அவங்க என்ன செய்யறது, அதுக்காகவே ஏதோ ஹுசைன் அவங்களுக்காக பல்வேறு விதமான வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவது. அதில் இந்த பத்தாவது நாள் எடுத்துக்கொண்டால் தன்னுடைய உடலை வருத்தி கொண்டு, குறிப்பாக அந்த சென்னை போன்ற நகரங்களை நம்ம பார்க்கலாம், சுன்னத்தை நாங்கள் பின்பற்றுறோம், நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த வழிமுறையை பின்பற்றக்கூடியவர்கள் என்று தங்களை தாங்களே சொல்லிக் கொள்ளக்கூடிய சுன்னத்துல் ஜமாத் மக்களிடத்திலும் இதனுடைய தாக்கம் இருக்குதா இல்லையா? எந்த அளவுக்கு என்று சொன்னா, இந்த மாதத்துல இந்த ஆஷுராவுடைய நோன்புடைய சிறப்புகள் நம்ம சொன்னோம். இந்த இந்த ஆஷுரா நோன்பு வைக்கிறதுனால எவ்வளவு பெரிய நன்மை இருக்குது, இந்த மாதத்தை அல்லாஹ் சிறப்பாக எவ்வளவு சிறப்பாக்கி இருக்கிறான், ஏன் சிறப்பாக்கி இருக்கிறான், இதெல்லாம் நம்ம சொன்னோமா இல்லையா? இது எதுவுமே தெரியாது. அந்த மக்கள் நோன்பு வைப்பாங்க, ஆஷுரா நோம்புன்னு வைப்பாங்க. எதுக்குப்பா நோன்பு வைக்கணும்னு கேட்டா ஹசன் ஹுசைனார் நோன்பு. பல மக்கள்கிட்ட இந்த நம்பிக்கை இருக்குதுங்க. எந்த மக்கள்கிட்ட? ஷியாக்கள்கிட்ட இல்ல, நம்ம சொந்த பந்தங்களா இருப்பாங்களே சுன்னத்து ஜமாத் மக்கள், அவங்களும் இந்த ஆஷுரா நோம்புங்குவாங்க. ஏன்ப்பா ஆஷுரா நோன்பு வைக்கிறேன்னு கேட்டா இது ஹசன் ஹுசைனார் நோன்பு. எப்படி அல்லாஹ் நன்மையை தருவான்? முந்தைய ஓராண்டிற்கான பாவத்துக்கு பரிகாரம் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, அந்த நன்மை கிடைக்குமா? அந்த பாவங்கள் அழிக்கப்படுமா? மேலும் பாவத்தை சம்பாதிக்கக்கூடிய நம்பிக்கையில நோன்பு வைக்கிறீங்க. இன்னமல் அமாலு பின்னியாத், செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை பொறுத்து தான் அமைகிறது. எந்த எண்ணத்தில் நோன்பு வைக்கிறோமோ அந்த எண்ணத்தின் அடிப்படையில் தான் கூலி கிடைக்கும். நீங்க ஹசன் ஹுசைனார் நோன்புன்னு வச்சுன்னு வச்சுங்க, பிதுஅத், அது தெளிவான வழிகேடு. அல்லாஹ் மூஞ்சிலே தூக்கி வீசிடுவான். மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன். நம்முடைய அனுமதி இல்லாமல் செயல்படுத்தக்கூடிய எந்த அமல்களானாலும் அல்லாஹ்விடத்திலே ரத்து செய்யப்பட்டு விடும் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்களே. இப்ப எவ்வளவு எச்சரிக்கையா இருக்கணும்.